வணக்கம் அன்பர்களே. இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. துலாம் ராசிக்கு இது ராஜயோகம் தரும் அப்படின்னு ஜோதிட விதியின்படி நம்பப்படுது. பொதுவா ஜோதிட பலன்கள் எல்லாமே யூடியூப் வியூஸ்க்காகவும் பாப்புலாரிட்டிக்காகவும் சொல்லப்படுற மாதிரி இருக்கு. ஒரு சில ஜோதிடர்கள் மட்டும்தான் அக்கறையா பலன் சொல்றாங்க. ஜோதிடம் நம்ம நிகழ்கால தவறுகளை சுட்டி காட்டுற ஒரு முக்கியமான காலக்கருவி. இந்த 7 தலைமுறைக்கு சொத்து சேரும், பெண்களால் அபரிதமான நன்மை ஏற்படும், ஒரு வாரத்துல கோடீஸ்வரன் நீங்க தான், இந்த மாதிரி வதந்திகளை நம்பாதீங்க. குரு 8ல இருந்தாலும் சரி, 9ல இருந்தாலும் சரி, சனி பகவான் அஷ்டமத்துல இருந்தாலும் சரி, 6ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருந்தாலும் சரி, ஒரு ஜாதகரோட கர்மாவை பொறுத்து தான் பலன் அமையும். சுய ஒழுக்கமும் நன்னடத்தையும் இருக்கிற எந்த மனிதரும் கோவிலுக்கு மெனக்கெட்டு போய் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இப்ப துலாம் ராசிக்கான 2025 சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்ப்போம். முதல்ல துலாம் ராசிக்காரங்களை நல்லவர்கள்னு சொல்றதை விட வல்லவர்கள்னு தான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் பொருத்தமா இருக்கும். அதிக திறமைசாலிகள், தொலைநோக்கு பார்வை கொண்டவங்க, அபாரமான அறிவாற்றல் உடையவங்க இவங்க தான். கடுமையான உழைப்பாளியும் கூட. அதே சமயம் பிறரை நல்லா வேலை வாங்க தெரிஞ்சவங்களும் இவங்க தான். அழகான மற்றும் மிடுக்கான தோற்றம் கொண்டவங்க இவங்க. வசீகரிக்கும் தன்மை கொண்டவங்க. பொதுவா சனி கொடுத்தால் எவர் தடுப்பர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. நம்ம துலாம் ராசிக்காரங்களும் அப்படித்தான். நண்பர்கள்னா சந்தோஷத்துல அழ வைப்பாங்க. அதே எதிரிகள்னா மூச்சு விடக்கூட அவகாசம் தரமாட்டாங்க. கடந்த 4-5 வருடங்கள்ல ஒரு சில துலாம் ராசிக்காரங்க சில சொத்துக்களை வாங்கி அதுல வில்லங்கத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த காலகட்டத்துல அதுக்கெல்லாம் தீர்வு கட்டாயம் கிடைக்கும். ஒரு சிலர் வில்லங்கம் இருக்குன்னு தெரிஞ்சே சில சொத்துக்களை வாங்கியிருப்பாங்க. அதுக்கான தீர்வும் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க புத்தி கூர்மை உடையவங்க. தன்னோட எதிராளிங்க கிட்ட நேர்மையா மோத மாட்டாங்க. அந்த எதிராளிக்கு இன்னொரு எதிராளியை உருவாக்கி அவங்கள மோத விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. இது சில நேரம் ஜல்லிக்கட்டை தள்ளி நின்று வேடிக்கை பார்த்தவன் மேல மாடு வந்து மோதின கதையாவும் மாறிடும். இதுவும் காலத்தின் செயல்தான். துலாம் ராசிக்காரங்க தன்னோட துணை மேல நிறைய அதிருப்தி அடைவாங்க. துலாம் ராசிக்கார ஆணோ பொண்ணோ தன்னோட துணைய மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து வருத்தப்படுவாங்க. இது தவிர்க்க முடியாதது.
உண்மையை சொல்லணும்னா இவங்களோட பலமே அந்த வாழ்க்கை துணை தான். இங்க ஒரு சிலரோட வாழ்வாதாரமே அவங்களோட வாழ்க்கை துணை தான். சத்தியமா சொல்றேன், வாழ்க்கை துணையினால மட்டும்தான் துலாம் ராசிக்கு அந்தஸ்து மரியாதை எல்லாமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னு சொல்றவங்க துலாம் ராசியாவே இருக்க முடியாது. கடந்த 4 வருஷத்துக்குள்ள பல துலாம் ராசி ஆண்களின் வாழ்க்கை துணை, அதாவது அவங்களோட மனைவிமார்கள் கோபத்துல தாலியை கலட்டி வீசி இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க பாடா படுத்தி இருப்பாங்க. இப்ப அதெல்லாம் சரியா போகுதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதை சரி பண்றதுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உருவாகும். தன்னோட வாழ்க்கை துணையை நம்புற துலாம் ராசிக்காரங்களை எந்த கிரக பெயர்ச்சியும் ஒன்னும் பண்ணாது. எல்லாமே ஏற்றமா அமையும். தன்னோட வாழ்க்கை துணையை நம்பாத அவங்கள தேவையில்லாம அழ வைக்கிற துலாம் ராசிக்காரங்க எத்தனை கோடி சொத்து சேர்த்தாலும் நாய் வைக்க போற காவல் காத்த கதை தான். தானும் திங்காது தள்ளியும் படுக்காது அப்படிங்கிற நிலைமை தான். துலாம் ராசிக்காரங்க பொதுவா தன்னோட மனைவி குழந்தைகள் மேல சொத்துக்களை வாங்க மாட்டாங்க. அவங்க தன்னோட குழந்தைகளை நம்பணும், அதுதான் குடும்பத்துக்கு நல்லது. துலாம் ராசிக்காரங்க பொதுவா பெத்த அம்மாவை சம்பளம் இல்லாத வேலைக்காரியா நடத்துவாங்க. இன்னும் சிலர் ஏதோ ஏவலாளி மாதிரி நடத்துவாங்க. அதெல்லாம் ரொம்பவே தப்பு. அவங்களுக்கும் வயசாகுது, காலம் யாரையும் விட்டும் வைக்காது. இன்னும் சில துலாம் ராசிக்காரங்க பெத்த அம்மாவையும் மாமியாரையும் ஒரே வீட்டுல வச்சிருப்பாங்க. இல்லைன்னா இவங்க மாமியார் ஒரே தெருவுல இருப்பாங்க. இப்ப உங்க மாமியார் உங்களை விட்டு விலகி போகலாம். முடிஞ்சா ஒரு வார்த்தை சிரிச்சு பேசுங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு மாமியார் சாபம் எப்பவுமே ரொம்ப அதிகம். அவங்க செஞ்ச நல்லதை மறக்காதீங்க. முதியோர் இல்லத்துக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல இருக்கிற முதியோர்களை மரியாதையா நடத்துங்க. அதெல்லாம் தான் சிறந்த பரிகாரம். நண்பர்கள் அப்படிங்கிற ஆளுங்க நமக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்றவங்க. நாம சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டுறவங்க நண்பர்கள் கிடையாது, நம்ம அடிமைகள். அவங்களால எந்த நல்லதும் நமக்கு நடக்காது. இதை ஏன் சொல்றேன்னா, துலாம் ராசிக்காரங்க பொதுவா அதிகாரத்தையும் அடிமைகளையும் தான் ரொம்ப விரும்புவாங்க. மொத்தத்துல தன்னோட ஈகோவை ஒதுக்கி வச்சுட்டு தான் கடந்து வந்த பாதையை மறக்காத, தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட நல்லது கெட்டதை மனசு விட்டு பேசுற, தாயை மரியாதையா நடத்துற துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகவும் ஏற்றமா இருக்கும். வாழ்ந்து முடிச்சவங்களை எதிரியா நினைக்கிற துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை பூரா ஏழரை சனிதான். வாழ்க்கை பூரா அஷ்டம குரு தசை தான். உங்க உடல் உபாதைகளுக்கு முக்கிய காரணமே உங்களோட ஸ்ட்ரெஸ் தான். ஏன்னா உணவு விஷயத்துல மிகவும் கட்டுப்பாடான ஆளுங்க தான் நீங்க. உங்க நோய்களுக்கு முக்கிய காரணமே உங்க மன வருத்தம் மட்டும்தான். முக்கியமா நீங்க உங்க வாழ்க்கை துணையை நம்பாத வரைக்கும் உங்க சொந்த பிள்ளைகளே உங்க முதுகுல குத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. தயவு செய்து புரிஞ்சு நடந்துக்கோங்க.
எந்த ஆணும் சரி எந்த பெண்ணும் சரி தாம் பிறந்த வீட்டை மறக்கிறதே கிடையாது. பிறந்த வீட்டை நினைக்க கூடாது, அவங்க கூட பழகக்கூடாதுன்னு சத்தியம் வாங்குனா அதுக்கான கர்மாவும் உங்க தலையில தான் விடியும். ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, சுய உழைப்பில்லாத பணம் தனியா வராது. தேவையில்லாத சலனம் லாப சனியை அஷ்டம சனியா மாத்திடும். ஜாக்கிரதை. ரொம்ப அற்புதமான ஆளுங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. இவங்க தன்னோட வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடந்தாங்கன்னா எங்கேயோ போயிடுவாங்க. ஆனா கர்மா இவங்களோட கண்ணை மறைச்சிக்கிட்டே இருக்கும். என் மனைவி நல்லவ கிடையாது, என் கணவர் நல்லவர் கிடையாதுன்னு சொல்ற துலாம் ராசிக்காரங்க 95% பேர் பொய் சொல்றாங்கன்னு அர்த்தம். பல யுகமா ஒவ்வொரு ஜீவராசியோட கர்ம பலன்களை கண்காணிச்சுக்கிட்டு வர்ற ஈஸ்வர பட்டம் பெற்ற அந்த சனிபகவான் போலியான வேண்டுதல்களுக்கெல்லாம் மசிய மாட்டாரு. அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க.